அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். என் பேர் கௌதம், IPL Biologicals Limitedலேருந்து. வாழை அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு நம்மளோட கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் இல்லாமல் வந்து தமிழகம் முழுவதுமே செய்யக்கூடிய ஒரு பணப்பயிராக இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம ஆண்டு முழுவதும் நம்ம செய்யக்கூடிய செலவு வந்துட்டு ஈல்டுங்கிறப்போ நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல லாபமும் தரக்கூடிய ஒரு கிராப்பாகவும் இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வந்து உரத்தை வந்து இது நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கூடிய ஒரு தாவரமாகவும் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு வாழையில் வந்துட்டு பொட்டாசு சத்துங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒரு சத்து. ஸோ நீங்கள் வந்து பொட்டாசு சத்து நீங்கள் கொடுக்கும்போது இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு டேரெக்டான பொட்டாஸ் நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதாவது எம்ஓபின்னு சொல்லுவாங்க, முரேட்டா பொட்டாசுன்னு சொல்லிட்டு. அதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அதை வந்து பொட்டாசியம் குளோரைடு அப்படிங்கிற கண்டென்ட் தான் அதில் இருக்குது. அதில் வந்துட்டு அறுபது சதவீதம் பொட்டாசியம், நாற்பது சதவீதம் குளோரைடு தான் இருக்குது. குளோரைடுனா வேறு ஒன்றுமே இல்லை, வெறும் உப்பு தான். வாழை மாதிரியான கிராப்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு உப்பை வந்து விரும்பாது. தென்னை மாதிரியான கிராப்ஸ் தான் வந்து உப்பை வந்து ஜாஸ்தி எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரியான நீங்கள் இந்த மாதிரியான வாழைக்கு நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஸ் வந்து நீங்கள் கொடுக்குறது முழுக்கவே நீங்கள் தவிர்த்து வந்து நல்லது. அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் இங்கே என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஓபி இல்லை வந்துட்டு நைட்ரேட்டா பொட்டாஸ் இந்த மாதிரியான தண்ணியில் கரையக்கூடிய வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்குறது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டாவது, நம்ம சேலத்துக்கு இந்த பக்கமே பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்துட்டு மண்ணில் வந்துட்டு பொட்டாஸோட சத்துங்கிறது ரொம்பவே ஜாஸ்தி இருக்குது. ஆனாலுமே வந்து பயிர்னால் எடுத்துக்க முடியாத தன்மையில் இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு மண்ணில் நகரா தன்மை கொண்டது. ஸோ நீங்கள் பொட்டாஷ் மொபிலைசிங் பாக்டீரியா நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொட்டாஸ் வந்து நகர்த்தி வந்து செடிக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு முறை நீங்கள் வந்து உரம் கொடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் மொபிலைசிங் பாக்டீரியாவும் கொடுக்குறது வந்து ரொம்பவே இன்றியமையாது. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நல்ல கனு இடைவெளி, நல்ல சீப்பு பிரியறது, இந்த மாதிரியான வாழையில் வந்துட்டு நல்ல ஒரு ஈல்டு நமக்கு கிடைக்கும். அது மூலமாக வந்துட்டு ஒரு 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 நல்ல மகசூல் நம்மளால் எட்ட முடியும். அது மூலமாக நமக்கு லாபமும் நமக்கு கணிசமான அளவுக்கு ஜாஸ்தி வரும். நன்றி.